சமீபத்தில் தயாரிப்பாளர் சலீம் அலிகான் என்பவர் தான் தயாரிக்கும் தமிழ் பையன் இந்தி பொண்ணு என்ற படத்திற்கு இசையமைக்க இசையமைப்பாளர் சாம் CS 25,000 முன் பணமாக வாங்கிவிட்டு ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்திருந்தார். அதற்கு பதில் அளித்துள்ளார் இசையமைப்பாளர் சாம் CS. அதாவது 2020ஆம் ஆண்டு தமிழ் பையன் இந்தி பொண்ணு என்ற படத்திற்கு தயாரிப்பாளர் சலீம் அலிகான் என்பவர் ஒப்பந்தம் போட்டார். அதற்கு பின்னர் இத்தனை நாட்களாக ஒரு தொடர்பு கூட இல்லாமல் அமைதியாக இருந்தார். திடீரென தற்போது படப்பிடிப்பு அனைத்தும் முடிந்துவிட்டது, இசையமைத்து தாருங்கள் என்று வாய் வார்த்தையாக கேட்டார். இப்ப இதற்கு முன் நான் ஒப்பந்தம் செய்த படங்களின் பணிகள் நடந்து வருவதால் தற்போது இருக்கும் நிலவரத்தை நான் அவரிடம் கூறினேன். அப்போது அவர் யோசித்து சொல்வதாக கூறி சென்றார். ஆனால் திடீரென என் மீது மோசடி புகார் கொடுத்துள்ளார். இந்த செயல் பார்க்கும்போது அவர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தீய எண்ணத்துடன் என் பெயரை கெடுக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு உள்ளார். எனக்கு நற்பெயர் ஏற்படுத்த முயன்ற அனைவர் மீதும் நான் சட்டரீதியாக நடவடிக்கை எடுக்கப் போகிறேன் என்று இசையமைப்பாளர் சாம் CS விளக்கம் அளித்துள்ளார்.